அனைவருக்கும் வணக்கம் நவக்கிரகங்களின் நல்லாசி உங்கள் எல்லோருக்கும் கிடைக்கட்டும் இன்று செப்டம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி திங்கக்கிழமை குரோதி வருடம் ஆவணி மாதம் இருபத்தி நாலாம் நாள் மேச ராசி அன்பர்களே தாய்மாமன் வகையில் எதிர்பார்த்த பணம் கிடைக்கும் காரியங்கள் முடிவதில் சிறு தாமதம் ஏற்படக்கூடும் மாலையில் மனதுக்கும் மகிழ்ச்சி தரும் செய்தி கிடைக்கும் சிலருக்கு எதிர்பாராத செலவுகளின் காரணமாக கையிருப்பு குறைவதுடன் கடன் வாங்கவும் நேரிடும் வாழ்க்கை துணை வழியில் எதிர்பார்த்த தகவல் கிடைப்பது தாமதமாகும் வியாபாரத்தில் விற்பனை வழக்கம் போல் நடைபெறும் இன்று ஆஞ்சநேயர் வழிபாடு நன்று அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தாய்மாமன் வழியில் ஆதாயம் உண்டாகும் பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் முயற்சிகளுக்கு வாழ்க்கை துணையின் ஆதரவு கிடைக்கும் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பிள்ளைகள் வழியில் செலவுகள் ஏற்படும் ராசி அன்பர்களே காரியங்களில் அனுகூலம் உண்டாகும் தாய் வழி உறவினர்களிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும் சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்புண்டு கணவன் மனைவிக்கிடையே அன்யோன்யம் அதிகரிக்கும் மாலையில் நண்பர்கள் மூலம் எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்புண்டு வியாபாரத்தில் விற்பனை அதிகரிப்பதுடன் லாபமும் கூடுதலாக கிடைக்கும் இன்று விநாயகர் வழிபாடு நலம் சேர்க்கும் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பிள்ளைகளால் ஆதாயம் உண்டாகும் ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சகோதர வகையில் எதிர்பார்த்த காரியம் நிறைவேறும் மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சகோதரர்களால் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் மிதுனராசி அன்பர்களே மனதில் தெய்வ பக்தி அதிகரிக்கும் தொடங்கும் முயற்சிகள் சாதகமாக முடியும் உடல் ஆரோக்கியம் மேம்படும் சிலருக்கு எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கும் தந்தை வழியில் எதிர்பார்த்த உதவி கிடைக்க வாய்ப்புண்டு மாலையில் உறவினர்கள் மூலம் ஆதாயம் கிடைக்கும் பனிச்சுமை குறைவதால் உற்சாகமாக காணப்படுவீர்கள் வியாபாரத்தில் பணியாளர்களால் சில செலவுகள் ஏற்படக்கூடும் இன்று அம்பிகை வழிபாடு நன்று மிருகசீடன் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கடன் விஷயத்தில் கவனமாக இருக்கவும் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் மூலம் படவரவுக்கு வாய்ப்புண்டு புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மற்றவர்களின் விஷயத்தில் தலையிட வேண்டாம் கடகராசி அன்பர்களே புதிய முயற்சிகளில் ஈடுபடுவதை தவிர்க்கவும் சிலருக்கு வீட்டில் தெய்வ வழிபாடுகளை நிகழ்த்தும் வாய்ப்பு ஏற்படும் பிற்பகலுக்கு மேல் எதிர்பார்த்த நல்ல தகவல் கிடைக்கக்கூடும் சிலருக்கு வயிறு தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என்பதால் உணவு விஷயத்தில் கவனம் தேவை மாற்று கருத்து கொண்டவர்களுடன் விவாதம் செய்ய வேண்டாம் வியாபாரத்தில் புதிய முயற்சிகளை தவிர்க்கவும் இன்று மகாவிஷ்ணு வழிபாடு நலம் சேர்க்கும் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வாகனத்தில் செல்லும்போது கவனமாக இருக்கவும் பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பிள்ளைகளுக்காக செலவு செய்ய நேரிடும் ஆயிலியம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது சிம்ம ராசி அன்பர்களே எதிர்பார்க்கும் காரியங்கள் இழுபறியாகி முடியும் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை உறவினர்களுடன் கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடும் தாயின் தேவைகளை நிறைவேற்றி மகிழ்வீர்கள் பிற்பகலுக்கு மேல் வீண் செலவுகள் சஞ்சலத்தை ஏற்படுத்தும் வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் மறைமுக இடையூறுகள் ஏற்படக்கூடும் விற்பனை வழக்கம் போல் நடைபெறும் இன்று நரசிம்மரை வழிபட இடையூறுகள் விலகும் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்த படம் கிடைப்பது தாமதமாகும் பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துணையால் பிரச்சனைகள் ஏற்படும் உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கடன் வாங்குவதை தவிர்ப்பது நல்லது கன்னி ராசி அன்பர்களே பணப்புழக்கம் அதிகரிக்கும் புதிய முயற்சிகள் சாதகமாக முடியும் தொலை தூரத்தில் இருந்து நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த நல்ல தகவல் இன்று வந்து சேரும் கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும் ചിലർക്ക് എതി പാര ചെലവുകൾ ഏർപ്പെടും വ്യാപാരത്തിൽ വാടിക്കാരുകള വരാമൽ ഇന്ന പാകിത്തൊക വന്ന് സേരും ഇന്ന് മഹാലക്ഷ്മി വഴിപാട് മഹിഴ്ചി തരും ഉത്തരം നടത്തൽ പ്റന്തവർക്ക് വാഴക്കെ തുണയൽ മഹിഴ്ചി ഉണ്ടാകും അസ്തം നടക്കു എതി പണവരവുക്ക് വായ്പുണ്ട് ചിത്ര നടണക്കമാന്നൊവത് നല്ലത് துலாம் ராசி அன்பர்களே மனதில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும் முக்கியமான முடிவொன்றை துணிச்சலுடன் எடுப்பீர்கள் வீட்டில் கலகலப்பான சூழ்நிலை காணப்படும் சகோதர வகையில் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாக முடியும் பிள்ளைகள் கேட்டதை மகிழ்ச்சியுடன் வாங்கித் தருவீர்கள் வியாபாரத்தில் சக வியாபாரிகளின் போட்டிகளை சாதுரியமாக சமாளித்து விடுவீர்கள் லாபமும் அதிகரிக்கும் இன்று பைரவரை வழிபடுவது நன்று சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்த நல்ல செய்தி வந்து சேரும் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துணையால் ஆதாயம் ஏற்படும் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்க்கவும் பிரிச்சிய ராசி அன்பர்களே வழக்கமான பணிகளில் மட்டுமே கூடுதல் கவனம் செலுத்தவும் பிற்பகலுக்கு மேல் உறவினர்களால் குடும்பத்தில் சில சங்கடங்கள் ஏற்படும் கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும் சகோதரர்களுக்காக செலவு செய்ய நேரிடும் இன்று பிள்ளைகள் மூலம் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும் என்பதால் பொறுமை அவசியம் வியாபாரம் எப்போதும் போல் நடைபெறும் இன்று முருகப்பெருமான் வழிபாடு நன்று விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் புதிய முயற்சிகளை பிற்பகலுக்கு மேல் தொடங்கவும் அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பண விவகாரத்தில் கவனமாக இருப்பது நல்லது கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பிள்ளைகளால் வீண் செலவுகள் ஏற்படக்கூடும் தனுசு ராசி அன்பர்களே மனதில் இனம் தெரியாத குழப்பம் ஏற்படும் புதிய முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டாம் வாழ்க்கை துணை வழி உறவுகளால் செலவுகள் ஏற்படும் அக்கம்பக்கத்தில் இருப்பவர்களின் தலையீடு காரணமாக குடும்பத்தில் குழப்பம் ஏற்பட வாய்ப்புள்ளது இன்று உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் தேவைப்படும் வியாபாரத்தில் பணியாளர்களுடன் அனுசரித்து செல்லவும் இன்று தட்சணாமூர்த்தி வழிபாடு தடைகளை நீக்கும் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நீண்ட நாட்கள் சந்திக்காத நண்பரை சந்தித்து மகிழ்வீர்கள் புராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திடீர் செலவுகளால் கையிருப்பு குறையும் உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தவும் மகர ராசி அன்பர்களே மனதில் தைரியம் அதிகரிக்கும் புதிய முயற்சிகளில் ஈடுபடலாம் தந்தை வழி உறவினர்களால் காரியம் அனுகூலம் ஏற்படும் சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கும் வாய்ப்புண்டு இளைய சகோதரர்களுடன் ஏற்பட்டிருந்த மன நீங்கும் அவர்கள் மூலம் ஆதாயமும் கிடைக்கும் வாழ்க்கை துணை மூலம் பணவரவுக்கும் வாய்ப்புண்டு வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும் இன்று சிவபெருமானை வழிபட நற்பலன்கள் அதிகரிக்கும் உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துணை வழி உறவினர்களால் ஆதாயம் ஏற்படும் திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய முயற்சி சாதகமாக முடியும் அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாராத செலவுகளுக்கு வாய்ப்புண்டு கும்ப ராசி அன்பர்களே எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும் சகோதரர்கள் பணம் கேட்டு நச்சரிப்பார்கள் அரசாங்க வகையில் எதிர்பார்த்த காரியம் இழுபறியாகும் எதிரிகளால் பிரச்சனை ஏற்படும் என்பதால் கவனமாக இருக்கவும் நீங்கள் கொடுத்த கடன் தொகை திரும்ப கிடைப்பதற்கு வாய்ப்புண்டு வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்கலில் மிகுந்த கவனம் தேவை இன்று சிவபெருமான் வழிபாடு நன்மைகளை அதிகரிக்கும் அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பிள்ளைகளால் மகிழ்ச்சி ஏற்படும் சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சகோதரர்களால் சங்கடங்கள் ஏற்பட்டு நீங்கும் புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கடன்கள் விஷயத்தில் கவனமாக இருக்கவும் ராசி அன்பர்களே இன்று பொறுமையும் சகிப்புத்தன்மையும் அதிகம் தேவைப்படும் തായൻ അൻപും ആദരവും മനതുക്കുസാഹം തരും ഉറവിന വകുപ്പിൽ വീൺ മനസ്താപം ഏർപ്പെടും പുതിയ മുയച്ചെ തവർപ്പത് നല്ലത് ചിലർക്ക് എതിർ വാരാതെ ഏർപ്പെട്ടാലും തേവയാണ് പണം കിടത്ത് വിടുവതാൽ സമളിത്ത് വിടുവീകൾ വ്യാപാരത്തിൽ ചില പ്രചനികൾ ഏർപ്പെട്ട് നീങ്ങും ഇന്ന് വിനായകർ വഴിപാട് നിലം സേർക്കും പുരട്ടാതി നടത്തത്തിൽ പ്റന്തവർ വീൺ അലച്ചലേ തവർപ്പത് നല്ലത് உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உறவினர்களுடன் அனுசரணையாக நடந்து கொள்ளவும் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தாய் வழி உறவினர்களால் ஆதாயம் உண்டாகும் இன்றைய நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான நாளாக அமைய வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம்